புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூறாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் அவரது சிலைக்கு மாலை அணிவித்தும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மரியாதை செலுத்தினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூறாவது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தலைமை கழகத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கும் கேப்டன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தேமுதிக இளைஞர் அணி செயலாளர் எல் கே சுதீஷ், தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளும் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.